Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இது வந்து தேர்ஸ்டே ஒன்றில் எடுத்த வீடியோ தான். நான் அன்றைக்கு பகல் லஞ்சுக்கு என்ன குக் பண்ணினேன்றது தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கொஞ்சம் தண்ணி சூடாக்கி என் வாட்டர் பாட்டிலுக்கு கொஞ்சம் ஊற்றி கொண்டேன். இது வந்து ஃப்ளாஸ்க் மாதிரியும் இருக்கும் இந்த வாட்டர் பாட்டில். ஸோ அதனால் கொஞ்சம் சுடு தண்ணியாகவே ஊற்றி வச்சா குடிக்கிறதுக்கும் லேசாக இருக்குமென்ட்டு தான் ஃபஸ்ட்டுக்கே கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்துக்கொண்டேன். நான் குக் பண்ண முதவே ஈஸியாக குக் பண்ணுவோம் அப்படின்ட்டு தேங்காவை முதவே திருவி வச்சா நல்லம் அப்படின்ட்டு தேங்காய் ரெண்டும் உடனே உடச்சி இப்போ திருவி கொண்டு இருக்கிறேன். எனக்கு வந்து குக் பண்ணுற நேரம் தேங்காய் திருவி அதோட பாலையும் கையோடு எடுத்து வச்சா குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமென்ட்டு நான் வழமையாக எப்பயும் குக் பண்ண வாரண்டா அப்படித்தான் செஞ்சு கொள்ளுறேன். அப்போ வந்து எனக்கு வேலையும் ஈஸியாக முடியும். ஸோ அதனால தான் இந்த வேலையை நான் முதவே செஞ்சு கொண்டேன். அதோட தேங்காவையும் திருவி எடுத்த கையோட தேங்காய் பாலையும் தான் இப்போ புழிஞ்சு எடுத்துக்கொண்டேன். எனக்கு ஃபுல்லாக ஒரு தேங்காவை புழிஞ்சி பால் எடுத்து வச்சுக்கொண்டா அந்த பால் ஒரு 2 நாளைக்கு சரி எனக்கு யூஸ் ஆகும். சில நேரம் வெள்ளன கடையாபத்துக்கு அதோட ராவு கடையாபத்துக்கும் சில நேரம் பாலான மெனுமாலும் செய்கிறண்டாலும் எனக்கு இப்படி தேங்காய் பால் எடுத்து வச்சா ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் கூடவே தேங்காய் பாலும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கொள்வேன். மிச்சமே குக் பண்ணுற நேரம் எங்களுக்கு தேங்காவை திருவி அதோட பாலும் எடுத்து வச்சா குக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே நேரம் வேலையும் சுருக்க முடியும். இல்லாட்டிக்கு குசினிலேயே இந்த நேரம் ஈந்து கொண்டு எங்களுக்கு வேலை செய்கிற மாதிரியே இருக்கும். நான் எப்பயும் வளமையாக ஆக்குறேன்டா அதே மாதிரி தான் செஞ்சு எடுத்துக்கொள்வேன். நான் இன்றைக்கி மீன் கறி தான் வந்து பாலுக்கு ஆக்க போகிறேன். அதுக்கு மீனை வந்து நான் கொஞ்சம் மெரினேட் பண்ணி வச்சுக்கொண்டேன். அதோட நான் எடுத்த தேங்காய் பால் கட்டிப்பாலும் தேங்காயோட தண்ணி பாலும் ஈக்குது. இப்படி எனக்கு செஞ்சு வச்சுக்கொண்டா ஈஸி. அதோட மீனே மெரினேட் பண்ணி வச்சா மீன் கறி ஆக்குற நேரம் அதில் நல்ல உப்பு புளி பிடிச்சிக்கும். ஸோ அதனால தான் மெரினேட் பண்ணி வச்சேன். இன்றைக்கி நான் வந்து ராபு கிழங்கு தான் பால் கறிக்கு ஆக்க போகிறேன்.
ராபு கிழங்கு வந்து எங்களுக்கு வந்து மிச்சமே ஹெல்த்துக்கு நல்லம். மிச்சமே கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ராபு கிழங்கு தான் மிச்சமே டாக்டர்ஸ் வந்து சாப்பிட சொல்லுவாங்க. இது வந்து கிட்னி ஸ்டோனுக்காக இருந்தாலும் கிட்னியில் வந்து சில பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த ராபு கிழங்கை பச்சையோட திண்டா அவ்வளவு நல்லம். ஆனால் வந்து எங்களுக்கு எங்கே பச்சையோட இந்த ராபு கிழங்கை தின்னேலும். ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி பால் கறிக்கு ஆக்க போகிறேன். இந்த ராபு கிழங்கை வந்து எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெயில் பெரட்டின மாதிரியே மெடிக்கேலும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். முந்தியெல்லாம் இந்த ராபு கிழங்கை வீட்டுகளில் ஆக்குற நேரம் சரியான நாத்தமாக இருக்கும். நாங்கள் சின்ன காலத்தில் எங்கள் சரி ஒரு வீட்டில் ராபு கிழங்கு ஆக்குறேன்டா நாங்கள் செல்லுவோம். இன்றைக்கி அந்த வீட்டில் ராபு கிழங்கு ஆக்குறாங்களா ஐக்கும் அவ்வளோ நாத்தமாயிக்கிண்டு. ஆனால் இப்போல்லாம் ராபு கிழங்கை வெட்டினா நாத்தமே இல்லை. அது ஏயோ தெரியா இப்போ வந்து நிறைய மரக்கறி வந்து மருந்து அடித்து தானே வளர்க்குறாங்க. ஸோ அதனாலேயோ என்னமோ தெரியா அந்த ராபு கிழங்குட ஈக்கிற அந்த ஒரு அந்த பவர்ஃபுல்லான நாத்தம் இல்லாமே பெய்திருச்சு. இப்படித்தான் நான் இன்றைக்கி ராபு கிழங்கை வந்து ஆக்கிறதுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி எடுக்கணும் ராபு கிழங்கு ஆக்குற நேரம். இப்போ ராபு கிழங்கெல்லாம் எல்லாத்தையும் வெட்டிட்டு நான் வந்து அதுக்கு தேவையான வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை பச்சைக்காய், தக்காளிக்காய், அதோட ரொம்ப கருவேப்பிலை இதெல்லாம் அந்த ராபு கிழங்குலேயே நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கொண்டேன். குக் பண்ணுற நேரம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அவங்கவுங்களோட டிசைனில் குக் பண்ணுவாங்க. இது எந்த மெத்தடில் தான் நான் வந்து இன்றைக்கி ராபு கிழங்க குக் பண்ணி எடுத்தேன். இது வந்து ஒரு ஈஸியான மெத்தடும் தான். ஸோ அதனால தான் வந்து நான் இப்படி குக் பண்ணி எடுத்துக்கொண்டேன். வழமையாக நான் ராபை வந்து ஆக்குறண்டா வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்ட மாதிரி தான் எடுப்பேன். அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். மிச்ச நாள் ஆவிட்டு பால் கறி ஆக்குறது. அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் இந்த ராபு கிழங்கை வந்து பால் கறி ஆக்குவோம் அப்படின்ட்டு கட் பண்ணினேன். இப்போ ராபு கிழங்கை நான் ஒரு க்ளே போட்டில் தான் ஆக்க போகிறேன். அதுக்கு அந்த க்ளே போட்டில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அது கொஞ்சமாக கடுகும் கொஞ்சமாக வந்து வெந்தயமும் ஆட் பண்ணி கொஞ்சம் கடுகு வெடிக்க காட்டியும் வெயிட் பண்ணினதுக்கு பிறகு நாங்கள் கட் பண்ணி வச்ச ராபு கிழங்கை இதில் போட்டு அதோட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக நான் இன்றைக்கி இந்த ராபு கிழங்கு ஆக்குறதுக்கு மசாலா தூளும் ஆட் பண்ணினேன். அதோட இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி தண்ணி பால் கொஞ்சமாக ஊற்றி இந்த தண்ணி பால்லையே இந்த ராபு கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் மூடி போட்டு வேக விடணும். இது இன்றைக்கி எனக்கு கிடைச்ச ராபு கிழங்கு வந்து நல்லா பிஞ்சி ராபு கிழங்காக இருந்துச்சு. எனக்கு வெட்டக்குள்ளேயே விளங்கிச்சு. இது வந்து பிஞ்சி ராபு கிழங்கு. ஸோ அதனால் இது டக்குன்னு வெந்துடும் சுட்டி கணக்காக கொஞ்சம் தண்ணி பால் ஊற்றி தான் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். இந்த ராபு கிழங்கு ஆக்குற நேரம் நான் கொச்சிக்காய் தூளோ அதோட மிளகு தூளோ சீரகத்தூளோ எந்த விதமான தூளும் ஆட் பண்ணலை. பெருசாக அனங் மனங் தூளுகள் ஆட் பண்ணாமல் மஞ்சள் தூளும் கொஞ்சமாக மசாலா தூளும் மட்டும் போட்டு தண்ணி பால் ஊற்றி தேவையான அளவு உப்பையும் போட்டு தான் இந்த ராபு கிழங்கு வந்து நான் வந்து குக் பண்ணி எடுத்தேன். மிச்சமே அன்றைக்கி நான் வந்து இந்த ராபு கிழங்குக்கு ஸ்பைசஸ் ஒன்றும் போடலை. இப்படி ராபு கிழங்கு ஆக்கினா எங்களுக்கு வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கும் கொடுக்கலும். இது வந்து பெருசாக ஸ்பைசஸ் இல்லாத கொஞ்சமாக கொஞ்சம் பச்சை கொச்சிக்காய் மட்டும்தான் நான் இதுக்கு வந்து காரத்துக்கு ஆட் பண்ணினேன். ஸோ அதனால் கிட்ஸுக்கும் வந்து இதை சாப்பிட கொடுக்கலும். அதோட நான் இன்றைக்கி வாழைப்பூ சுண்டல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வாழைப்பூவை வந்து கட் பண்ணி உடனே மஞ்சள் கொஞ்சம் போட்டால் தண்ணியில் வந்து போட்டு வச்சா இது வந்து கசரு பிடிக்காது. ஸோ அதனால தான் வாழைப்பூவை கட் பண்ணி மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சு கொண்டேன். இப்போ நல்லா மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்ச வாழைப்பூவை நல்லா ஒரு 2-3 தண்ணி வாஷ் பண்ணினதுக்கு பிறகு அதில் பச்சை கொச்சிக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, ரம்ப, கொஞ்சமாக தேங்காய் பூ, அதோட தக்காளிக்காய், அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கணும். இன்றைக்கி மீன் வந்து பால் கறிக்கு ஆக்குற சுற்றி தான் நான் ராபு கிழங்க பால் கறியில் ஆக்கி வாழைக்காய் பூ சுண்டி எடுத்தேன். இது வந்து ஃபிஷ் கறிக்கு ஒரு நல்ல கம்பினேஷனாக தான் இருக்கும். அதோட வந்து இந்த வாழைப்பூக்கு கொஞ்சமாக மாசித்தூளும் ஆட் பண்ணணும். கட்டாயம் மாசித்தூள் ஆட் பண்ணினா தான் அந்த வாழைப்பூ சுண்டல் நல்லா இருக்கும். இப்போ மாசியெல்லாம் போட்டு நான் போட்ட தேங்காய் பூ, வெங்காயம், தக்காளிக்காய், பச்சை கொச்சிக்காய் இதெல்லாம் உண்டாகிறதுக்கு கையால் நல்லா கொஞ்சம் பிணைஞ்சி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அதில் வைக்கிற உப்பு, புளி, காரம் எல்லாம் நல்லா அந்த வாழைப்பூவில் வந்து பிடிச்சிருக்கும்.
சைட் பை சைடாக நான் வேக வச்ச ராபு கிழங்கும் நல்லா அதுட்டு தண்ணி பாலெல்லாம் வற்றி இருந்துச்சு. கிழங்கும் நல்லா வெந்திருந்துச்சு இந்த டைமில். இப்போ நான் எனக்கு தேவையான மாதிரி நல்லா திக்கான தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றி இதை வந்து மிச்சம் தேங்காய் பால் திக்கான தேங்காய் பால் ஊற்றினோடனே மிச்சம் அதை வந்து கொதிக்க விடப்படாது. தேங்காய் பால் வந்து சில நேரம் திரண்ட மாதிரி ஆவிரும். ஸோ அதனால் திக்கான தேங்காய் பால் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் மாதிரி இதை வேக வச்சு எடுத்தால் போதும். அதோட மீன் வந்து பால் கறிக்கு நான் கூட்டி வச்ச அந்த தண்ணி பாலும் நல்லா வற்றி இருந்துச்சு. அதோட நான் மெரினேட் பண்ணி வச்ச இந்த ஃபிஷ்ஷையும் ஆட் பண்ணி கொண்டேன். நான் இன்றைக்கி இந்த ஃபிஷ் பால் கறி ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணல, ஏண்டா ஏற்கனவே என் சேனலில் நான் இந்த ஃபிஷ் பால் கறி ரெசிபி அப்லோட் பண்ணிக்கிட்டால. இப்போ வாழைப்பூ சுண்டலை தான் நான் செஞ்சு எடுக்க போகிறேன். அதுக்கு கிளே பாட்டில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொஞ்சம் சூடாகினதுமா கொஞ்சம் தட்டி வச்ச 2-3 வெள்ளை பூட்டையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு 2-3 காஞ்ச குச்சிக்காவையும் போட்டு நல்லா பொரிய விடணும். பொரிய விட்டால் தான் வந்து இந்த வாழைப்பூ சுண்டலுக்கு நல்லா இருக்கும். இந்த வெள்ளைப்பூடு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இந்த டைமில் நான் கொஞ்சமாக கடுகு மேட் பண்ணினேன். கடுகும் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து பிணைஞ்சி வச்ச வாழைப்பூ அதை வாழைப்பூ பிணைஞ்சி வச்சதையும் இது இந்த எண்ணெயில் கொட்டி அந்த எண்ணெயிலேயே வந்து வாழைப்பூவை வந்து நல்லா வதங்க விடணும். இதுக்கு தண்ணி எதுவும் ஆட் பண்ணப்படாது. ஏற்கனவே வாழைப்பூலேருந்து தண்ணி இதில் ரிலீஸ் ஆகும். அந்த தண்ணியே போதும் இந்த வாழைப்பூ சுண்டல் வந்து வெந்து வாரத்துக்கு. ஆனால் கட்டாயம் கொஞ்சம் இடைக்கிட கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கொள்ளணும், இல்லாட்டிக்கு அடி பிடிச்சிரும். இந்த வாழைப்பூ சுண்டலை நான் இன்றைக்கி இந்த கிளே பொட்டில் செஞ்சு சுட்டி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளவு தான் இன்றைக்கி என் lunch menu. மாஷா அல்லான்ட்டு ஈஸியான ஒரு சிம்பிளான lunch menu தான். ஆனால் டேஸ்ட் வைஸ் எல்லாம் போனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், இதுதான் நான் பால் கறிக்கு ஆக்கின மீன். அதோட வந்து வாழைப்பூ சுண்டல், அதோட பால் கறிக்கு ஆக்கின ராபு கிழங்கு தான். இவ்வளவு தான் என் lunch menu. அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து இந்த ராபு கிழங்கு ரெசிபியையும் அந்த வாழைப்பூ சுண்டல் ரெசிபியையும் நீங்கள் வந்து இப்படி ஆக்குற நேரம் ஒரு டைம் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் ஆக்கின மாதிரியும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.